வணக்கம் friends, welcome to Senthur Samayal. இன்றைக்கி நம்ம செந்தூர் சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளி மருந்து தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு எவ்வளவோ எண்ணெய் பலகாரங்களும் அசைவ உணவுகளும் எடுத்திருப்போம். அதெல்லாம் கெட்ட கொழுப்பாக ஆகாமல் தவிர்க்கணும் அப்படின்னா தீபாவளி மருந்து கட்டாயம் நமக்கு அவசியங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கருப்பட்டியை நான் நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 50 ஓமம், பூண்டு, ஒரு சின்ன துண்டு சுக்க நுணுக்கி வச்சுருக்கேன், மிளகு, துண்டு காயம், திப்பிலி. வாங்க எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல ஓமத்தை வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுக்கு போட்டுக்கலாம். சுக்கை நான் தட்டி போட்டிருக்கேங்க. இதே மாதிரி லேசாக வறுத்துட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு போட்டுக்கலாம். மிளகும் வறுத்து வந்த உடனே அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற துண்டு காயம் ஒன்றை போட்டுக்கலாம். அடுத்து நான் திப்பிலி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்து அந்த எடுத்து வச்சுருக்கிற ஓமத்து கூட சேர்த்து போட்டுற வேண்டியதாங்க. அடுத்து நான் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருந்தேன். சின்ன பல்லு பூண்டு ஒரு 10 பல்லு போல் எடுத்து வச்சுருந்தேங்க. அந்த வெள்ளைப்பூடையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதையும் வறுத்து எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம மிக்சி கப்பில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஓமம், மிளகு, திப்பிலி, துண்டு காயம், சுக்கு எல்லாத்தையும் முதல்ல திரிச்சிக்கலாம். ரெண்டாவது வெள்ளைப்பூடை போடுவோம். திரிச்சிட்டு வந்த உடனே ரெண்டாவது வெள்ளைப்பூடு போட்டால் நல்லா நைஸாக திரிச்சு வந்துடுங்க. அடுத்து கருப்பட்டி போட்டுக்கிறேன். கருப்பட்டியும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா திரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் போட்டுட்டு நம்ம குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிட வேண்டியதுதான்.
இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட வேண்டியதாங்க. பாருங்கள், தீபாவளி மருந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிட்டு. தீபாவளி பலகாரங்கள் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தீபாவளி மருந்துங்க. கட்டாயம் இதில் ஒரு உருண்டையாவது நம்ம எடுத்துக்கிறது நம்ம உடல் நலத்துக்கு ஆரோக்கியமானது, அவசியமானது. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
How'd you get so far?